பாருங்கள் இடிமுரசு டிவி, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
திருச்சி அருகே இருபத்தேழு அடி உயரம் கொண்ட ஸ்ரீ செந்தில் ஆண்டவர் ஆலயத்தின் மகா கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடந்தது. திருச்சி மாவட்டம் இனாம்குளத்தூர் அருகே வடசேரி பிரிவு ரோடு அபிராமி நகரில் வேண்டுவோர்களுக்கு வேண்டும் வரம் அளித்து அருள் பாலித்து வரும் இருபத்தேழு அடி உயரம் கொண்ட ஸ்ரீ செந்தில் ஆண்டவர் ஆலயத்தின் மகா கும்பாபிஷேக விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். பின்னர் காவிரி நதியில் இருந்து பால் குடம், தீர்த்த குடங்கள் தாரை தப்பட்டை முழங்க வானவேடிக்கைகளுடன் அழைத்து வந்தனர். பின்னர் சிறப்பு அபிஷேகம் செய்து முளைப்பாரிகளை கோவிலுக்கு அழைத்து வந்து அபிஷேக ஆராதனைகள் செய்துள்ளார். பின்னர் இரண்டு கால பூஜை நிறைவு செய்தவுடன் மூலவர் கும்பாபிஷேகம், மகா அபிஷேகம், தீபாராதனை காண்பிக்கப்பட்டு பக்தர்களுக்கு பிரதாசம் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த கும்பாபிஷேக விழாவில் அருள்வாக்கு கூறும் முத்துக்குமார் பூசாரி மற்றும் கோவில் நிர்வாகத் தலைவர் செந்தில்குமார், ஸ்ரீ போகர் அன்னதான சேவை அறக்கட்டளை, ஸ்ரீ செந்தில் ஆண்டவர் ஆலய நிர்வாகக் குழுவினர் உள்பட சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்து திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர்.